ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போது கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருகு சிரிசும் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஒம்பதில் உட்காந்துருக்கார் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சம் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட போகிறது நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் ஒரு சில சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க வீடு வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க ஃப்ளாட் வாங்குவீங்க இல்லை பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்புவீங்க தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலமான ஒரு அமைப்பு உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் ஆரோக்கியமும் இந்த வாரம் சிறப்பாக இருக்குது ரிஷவ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்களுடைய ஜனநகால தசாபுத்தி அமைப்பு இப்போ சிறப்பாக இருக்குது வெளிநாடு போகணும்னு ஒரு விதி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கிளம்புங்க நிச்சயமாக அது உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார் ஆனால் ஏழு குடையவன் நிலையில் இருக்கிறார் ஒன்பதாம் இடத்தில் கருத்து வேறுபாடு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரலாம் இல்லை மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைன்னு சொல்லலாம் நண்பர்கள் ஒரு சிலர் புரிஞ்சிக்க மாட்டாங்க ஆனால் ஏழு குடையவன் உச்சநிலையில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி வந்து அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு அவங்களால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இது அமையப்போகிறது ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஒன்று பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஆனால் பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்லேருந்து தகவல் வரும் உயர்கல்வியாகட்டும் ஆகட்டும் இல்லை வெளிநாட்டில் படிக்கிறவங்களாகட்டும் நல்லா படிப்பாங்க ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்க கூட பார்த்திங்களா ஆனால் அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மற்றபடி பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி குறைவொன்றும் இல்லை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசை இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமைகிறது ஏழாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ஒன்பதில் அமர்ந்து எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார் குருவும் நாலாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பூமி காரகன் இல்லையா அப்போ சொத்து பத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரீசேஷன் பண்ணுற போகிறீங்க நல்லது நடக்க போகுது ஒரு அக்ரிமெண்ட்டாவது போல போகிறீங்க அந்த அளவுக்கு வீடு வாங்க மனை வாங்க உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையகிறது பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் சொல்லவே தலை அது மூலத்திரிகோண வீடு ஆட்சி வீடு அப்போ இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் பிள்ளைகளில் படித்த பிள்ளைகளாகட்டும் வேலை இல்லாமல் நான் சும்மா உட்காந்துருக்கேன் இருக்கேன் வேலைக்கு போகிறதா இல்லை தொழில் பண்ணுறதா அப்படின்னு இதுவில் இருந்தாலும் உங்கள் ஆசலேஷன் மைண்டில் இருந்தாலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அணுகி வேலைக்கு போகிறதா வேலைக்கு போங்க இல்லை தொழில் பண்ணுறதுனா தொழில் பண்ணலாம் ஸோ அப்படி ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வந்தாச்சு ஆனால் சும்மா இருக்க மாட்டீங்க வீட்டில் ஏதோ ஒன்று தொழிலுக்காவது இப்போ இறங்கி தொழிலில் கோதாவில் இறங்கி நீங்கள் தொழில் இப்ப ஒரு நிலையை உருவாகுவீங்க இல்லை உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பாவது கண்டிப்பாக கிடைக்கும் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் சும்மா இருந்த நீங்கள் இப்போ பிஸியாகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இல்லை நான் ஏற்கனவே நான் வேலை செய்கிறேங்க கவர்மெண்ட்டில் இருக்கேன் தனியார் தொழிலில் இருக்கேன் அப்படின்னா வேலையில் வந்து நல்லது நடக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் அதாவது சம்பள உயர்வு மற்றபடி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் விட்டு போச்சு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் லோன் எதிர்பார்ப்பீங்க வீடு கட்டவோ இல்லை நல்லது வீட்டில் சூப்பர் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு லோன்லாம் சாங்க்ஷன் ஆகும் இப்படி நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வெளி பதினொன்றில் ராகு பாருங்க சூப்பருங்க நீங்கள் நூறுரூபா எதிர்பார்க்குற இடத்துல ஒரு நூறுரூவா கட்டே கிடச்சா வானெல்லாம் சொல்லுவீங்க அப்படி பார்க்கும்பொழுது ராகு உங்களை வந்து அளப்பரிய உங்கள் வெளிநாட்டு பயணம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னு சொன்னால் உங்களை கண்டிப்பாக பிளைட் ஏற்றி அனுப்பிச்சிடுவார் வேலைக்காக உத்தியோகத்துக்காக தொழிலுக்காகன்னு அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாகி நல்ல சம்பாத்தி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது இப்போ சம்பாத்தி இருக்குன்னா குரு பன்னெண்டில் இருந்தால் செலவினங்கள் இருக்கத்தானே இருக்கும் அப்போ சுப செலவுகள் ஏற்படும் அந்த சுப செலவு தான் வீடு வாங்க தோட்டம் வாங்க ஃப்ளாட்டு வாங்க பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க இப்படி நம்பச்சோம் இப்படி பல நிலைகளிலும் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க அதாவது எந்த ஒரு தொய்வும் இருக்காது மழ மலன்னு ஸ்பீடாக நடக்கும் வேலை அத்துபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும் உத்தியோகத்திலையும் எந்த ஒரு ஒரு ஸ்லாக்னஸ் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக போகும் செல்வாக்கினை பெறுவீர்கள் வேலை பார்க்குற இடத்துல ஆறு ஏழு எட்டு சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள் பிள்ளையாரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது